ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ பாலதன்வி குரவே நம. அனைவருக்கும் நமஸ்காரம். நம்முடைய இந்த வருடத்தினுடைய மார்கழி மாத தொடரிலே ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுக்கு கண்ணபிரானுக்கு சாற்றிய பாமாலையான திருப்பாவையை ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் கொண்டு அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். பொதுவா எந்த மாலை சாத்தினாலுமே அதுக்கு ஒரு நாயகமாக, நடுநாயகமாக ஒரு பதக்கமோ ஒரு பூச்செண்டோ இருக்கும் இல்லையா? அதை போல இந்த பாமாலையான திருப்பாவை 30 பாசுரங்கள் கொண்டது. அதற்கு நாயக கல்லாக விளங்கக்கூடிய 15வது பாசுரமான எல்லே இளங்கிளியே என்கின்ற இந்த பாசுரத்துக்கான உபமானத்தை தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். பொதுவா இந்த தொடர் எப்படி அமைஞ்சுட்டு இருக்குன்னு கேட்டா, திருப்பாவை என்பதே ஒரு நாடகமாட்டம். அப்போ ஒவ்வொரு பாசுரத்துக்கும் இன்னொரு பாசுரத்துக்கும் ஒரு கனெக்ஷன், ஒரு ஃபைன் த்ரெட் இருக்கும். அதை தான் சங்கதின்னு சொல்வோம். அப்போ அந்த சங்கதி என்பது பொதுவாக பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானங்களிலே காட்டிக்கொண்டே வருவார்கள். அந்த சங்கதியை சில நிமிடங்கள் அனுபவித்து விட்டு அப்புறம் அந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கோ ஒரு வாக்கியத்துக்கோ இல்லை ஒரு சந்தர்ப்பத்துக்கோ நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டிய ஸ்ரீராமாயண உபமானம், சிமிலாரிட்டி, இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கேயும் இருந்தது அப்படின்னு காட்டுவார்கள் இல்லையா? அதை கொண்டு அனுபவிச்சுட்டே வரும். அந்த வகையில் 6வது பாசுரம் தொடங்கி என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு பகவத் அனுபவம் செய்ய வேண்டும் என்று புறப்பட்டார்கள். அந்த ஒவ்வொரு கோபிகையில இப்போ வந்திருக்க இந்த 15வது பாசுரத்தில் இருக்கக்கூடியவள் தான் கடைசி கோபிகை. 10 out of 10 சொல்றோம் இல்லையா? அந்த கோபிகையை எழுப்புறதுக்காக வரா. இந்த பாசுரத்துக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டா, இந்த பாசுரமே ஒரு உரையாடலாக அமைஞ்சிருக்கு. சங்கதி தனியா சொல்லவே வேண்டாம், பாசுரத்துக்குள்ளேயே இரண்டு கோபிகைகள் பேசுவது போல அமைஞ்சிருக்கு இது. அது மட்டும் அல்லாத இந்த பாசுரத்திலே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல உயர்ந்த கருத்துக்களை, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை, லட்சணத்தை, அந்த கருத்துக்களை எல்லாம் காண்பித்துள்ளார்கள். அதையும் தான் இப்பொழுது அனுபவிக்க போறோம். அப்போ இதுவே ஒரு உரையாடல்னு சொல்லிட்டோம். இவ தான் 10வது கோபிகைன்னு சொல்லிட்டோம். இவளை எழுப்புறதுக்காக ஊரே திரண்டு வந்திருக்கு. ஆயர் சிறுமிகள் எல்லாம் வந்து இவளுடைய முற்றத்துல சேர்ந்தாச்சு. இவ இன்னும் நன்னா தூங்கிட்டு இருக்கா. அப்போ வெளியில இருந்து இந்த கோபிகைகள் எல்லாம் கூட்டாளாம், அம்மா இளங்கிளியே, எல்லே அப்படின்னா பேச்சின் இனிமை உடையவளே, இன்னும் உறங்குதையோ, என்னம்மா தூக்கம், இன்னும் இழுத்து போத்திண்டு ஊரே எழுந்தாச்சு, விடிஞ்சு போச்சு, கிளம்பு, கிருஷ்ணன் காத்துட்டு இருப்பான் நமக்காகன்னு சொன்னா இவ உள்ள நன்னா இன்னும் இழுத்து போத்திண்டு நங்கை மீர் சில்லென்று அழையேன் மீன், எதுக்கு இப்படி சிலுக்கு சிலுக்குன்னு கூப்பிடுறேள்? இப்ப ஆத்துலயே குழந்தை நன்னா இழுத்து போத்துன்னு தூங்கிட்டு இருக்கு. எழுப்புறதுக்கு முற்பட்டா அம்மா ஏம்மா கத்தற, கொஞ்சம் அன்பா சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கும் இல்லையா? அதை போல நீங்க ஏன் எனக்கு இப்படி ஒன்னும் சிலுக்கு சிலுக்குன்னு கூட்டுண்டே இருக்கேள், போதருகின்றேன், ஏதோ இப்போதே புறப்பட்டு வருகின்றேன் என்றாளாம் இந்த கோபிகை. அப்ப வெளியிருந்தவெல்லாம் சொன்னாலாம், தெரியும் தெரியும், உன் பேச்செல்லாம் நன்னா தெரியும், வல்லே அப்படின்னா நல்ல சாமர்த்தியமா பேச்சுடைய பெண்ணே, இதோ வரேன் இதோ வரேன்னு சொல்லி காலதாமதம் செஞ்சுட்டே இருப்ப, இது என்ன எங்களுக்கு புதுசா, உன் கட்டுரைகள், உன்னுடைய கடுஞ்சொற்கள், உன் வாய் பேச்சு, இவை அனைத்தும் பண்டே அரிதும்னாக்க நெடுங்காலமா எங்களுக்கு தெரியும், நீ இப்படியே தான் பேசிட்டு இருப்பிய வழியே ஏந்து வரமாட்டேன்னு இவர்கள் சொன்ன உடனே உள்ள தூங்கிட்டு இருந்த இந்த கோபிகைக்கு கோபம் வந்துடுத்து. நீங்களே வல்லீர்கள் அப்படின்னு திட்டான்.
என்னுடைய தோஷத்தெல்லாம் பட்டியலிட்டு சொன்னீங்க பார்த்தேளா, அப்போ நீங்களே வல்லீர்கள் என்று சொன்ன உடனே இந்த கோபிகைக்கு அடடா நாம் செய்தது பெரும் தவறு என்ற உணர்வும் ஏற்பட்டது. ஏன்னா பாகவதர்களுடன் வாதம் செய்வது ஸ்வரூப விருத்தம். வந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் எப்பேற்பட்ட ஆயர் சிறுமிகள், கண்ணனே எல்லாம் என்று இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? கண்ணன் அந்த கண்ணா கண்ணான்னு உருகி அந்த கிருஷ்ண பக்தியிலேயே ஆழங்கால் பட்டிருக்கக்கூடிய உத்தமமான பாகவதர்கள் கோபிகைகள், அவளை போய் இப்படி வல்லீர்கள்னு சொல்லிட்டோமே என்று உணர்ந்து உடனே கைகளை கூப்பி நானேதான் ஆயிடுக என்று சொல்லி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி எழுந்துட்டாளாம். இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, ஒருத்தர் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தை சொன்னா அதை அப்படியே ஏத்துக்கணும். இல்ல ஒரு பாகவதர், பாகவதர்னா பகவத் சம்பந்தத்தை உணர்ந்த ஒருவர் இல்லாத குற்றத்தை ஏறிட்டு நமக்கு இருக்கு என்று சொன்னாலும், இல்லாத ஒன்றை உண்டு என்று சொன்னாலும் அதை இல்லை செய்யா முற்படாமல் இல்லை செய்யாதே ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இதைத்தான் நித்யாபி வஞ்சித பரஸ்பர நீச்சபாவைகி என்று பூர்வர்கள் காட்டுகிறார்கள். சரி, இந்த பாவத்தை காட்டியவர் ஸ்ரீராமாயணத்திலே காட்டியவர் யார் என்று கேட்டால், பாரதந்திரியம் மற்றும் சேஷத்துவத்தினுடைய உச்சகட்ட நிலையில் இருந்தவரான ஸ்ரீ பரதாழ்வான். நமக்கு எங்க கிடைக்கிறது இதுன்னு கேட்டா, சக்கரவர்த்தி திருமகன் காடாள சென்று விட்டார். சக்கரவர்த்தி திருமகனை நினைத்து சக்கரவர்த்தியான தசரதன் தன்னுடைய உயிரை துறந்தார். அப்பொழுது கைகேய நாட்டிலிருந்து பரதனும் சத்ருக்னனும் வந்தடைந்தார்கள். அவருக்கு தேவையான ஈமச் சடங்குகள் அனைத்தையும் செய்து முடித்தார்கள். அதுக்கப்புறம்தான் சத்ருக்னனுக்கு நினைத்த அந்த அந்த நேரத்துல எல்லா வேலையும் முடிச்சுட்டா. அதுக்கப்புறம் நினைத்ததெல்லாம் அசை போட்டு அசை போட்டு ரொம்ப வருத்தம் சத்ருக்ன ஆழ்வானுக்கு. நினைத்து நினைத்து கதறுகின்றார், அழுகின்றார். தன்னுடைய வருத்தத்தை பரதாழ்வானிடத்தை சொல்லி கொண்டிருக்கார். இந்த நேரம் பார்த்து அந்த கூனி, இப்போ இதெல்லாம் மற்றவர்களுக்கு சோக கதையா இருக்கும், ஆனா கூனியை பொறுத்த வரைக்கும் இது சக்சஸ் ஸ்டோரி இல்லையா? அவளுக்கு என்ன, பரதருக்கு நாட்டை பெற்றுத்தர வேண்டும், எஜமானன் அவன் இல்லையா, அவனுக்கு நாட்டை பெற்றுத்தர வேண்டும், அதை செஞ்சு முடிச்சுட்டாளே, அதனால அவளுக்கு ஒரே சந்தோஷம். இப்படி இந்த பணிப்பெண் நமக்காக இந்த வேலையை செய்தாளே என்று நினைத்து பரதன் உகப்பான் என்று தப்பாக கணக்கு போட்டுக்கொண்டு கூனி தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு பரதன் திருமுன்பாக வந்து நின்றாளாம். இதை பார்த்த உடனே ஸ்ரீ சத்ருக்ன ஆழ்வானுக்கு கோபம் இன்னும் பீரிட்டது. கோபத்தின் எல்லை நிலத்திலே இருந்தார் அவர்னு சொல்லலாம். வந்து நேரா இந்த கூனியை கீழே தள்ளி கோபம் கொண்டு உதைக்க முற்பட்டார். அந்த நேரத்துல சத்ருக்னனை தடுத்த பரதாழ்வான் சொன்ன வார்த்தைகள், சத்ருக்னா ஏன் இந்த கூனி மேல கோபப்படுற?
இந்த கூனி இருக்காளே, இவனாலதான் இந்த அனர்த்தமெல்லாம் விளைந்ததுன்னு நீ நினைச்சுட்டு இருக்கியே, ஆனா உண்மையில் இந்த குற்றங்களுக்கு அனைத்துக்கும் காரணம் ந மந்தராயாக, இந்த கூனி அல்ல. கூனி மந்தராதான் இவளுடைய இயற்பெயர். இவ யாரு? எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு சேடியாக, பணிப்பெண், ஸ்லேவ்னு சொல்றோம் இல்லையா, அதை போல வந்தவள். வந்த இடத்துல தன்னுடைய எஜமானியான அந்த கைகேயிக்கும் அந்த எஜமானியுடைய குமாரனான பரதனுக்கும் ஏதோ நல்லது செய்யணும்னு இவளா நினைச்சுண்டு அந்த பிரமிப்பிலே ஏதோ ஒரு திட்டத்தை தீட்டி விட்டாள். அப்ப இவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? இவளுடைய குற்றம் அல்ல. அப்போ இந்த திட்டத்தை கேட்டு செயல்படுத்தினாலே கைகேயி அவளுடைய குற்றமா என்று கேட்டால் நச்ச மாதுரஸ்யாக. ஏன்னா கைகேயி என்ன ஒரு தாய் உள்ளத்தினாலே இதை செய்து விட்டாள். பொதுவாகவே பெண் புத்தி பின் புத்தி, மகன் பேரிலே உள்ள ஆசை புத்தி மழுங்கி கணவனை அதர்மத்திலே தள்ளிவிட்டாள். அப்போ இந்த கைகேயினுடைய குற்றமும் அல்ல. அப்போ மனைவியின் சொல் கேட்டு ஆடினானே தசரதன், அவனுடைய குற்றமா என்று கேட்டால் பரதாழ்வான் சொன்னாரா, இல்ல இல்ல, நச்ச ராஜ்ஞா. ஏன்னா இந்த தசரதன் இந்த வாக்கு, அதாவது ராமபிரான் வந்து யுவராஜ பட்டாபிஷேகம் செய்து வைப்பேன் இந்த வாக்கை எங்க கொடுத்தாருன்னு கேட்டா அதுக்கு முன்னாடி நாள் தான் கொடுத்திருக்கார். நடு சபையிலே ராஜ ரிஷிகள் அனைவரும் இருக்க, மந்திரிகள் அனைவரும் இருக்க, அயோத்தியவாசிகள் அனைவரும் இருக்க, இவர்களுக்கு நடுவிலே கொடுத்த வாக்கு. அந்த வாக்கு எப்பேற்பட்டதுன்னு தசரதனுக்கு நன்னா தெரியும். அப்படி இருந்த பொழுதிலும் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எப்போதோ தன்னுடைய பெண்டாட்டிக்கு கொடுத்த அந்த வாக்கை, தனிமையிலே அவளுக்கு கொடுத்த வாக்கை காக்க வேண்டும் என்று நினைத்து அந்த சாதாரண தர்மத்திற்காக விசேஷ தர்மத்தை அவரும் பிரமித்து விட்டு விட்டார். அதனால அவரை சொல்லியும் பிரயோஜனம் இல்லைன்னுட்டான். சரி, அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் ராமபிரானா அப்படின்னு கேட்டா பரதாழ்வான் நச்ச ராகவசியனுட்டார். ஏன்னா ராமர் எப்பேற்பட்டவர், பித்ருவாக்கிய பரிபாலனை பண்ணுவார்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக இந்த அளவுக்கா ராமபிரானுக்கு தெரியாதா எது ராஜநீதி எது குல தர்மம்னு தெரியாதா அவருக்கு? முதற் பிள்ளைதான் அரசாள வேணும்னு தெரியாதா? முன்றைய தினம்தான் நீதான்ப்பா ஆள போறன்னு சொல்லியிருக்கார், சம்மதிச்சுட்டார். அப்போ நீ இன்னைக்கு காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுறச்சே, என்னப்பா நீ மனைவியுடைய பேச்சை கேட்டு இப்படி ஆடுறன்னு சொல்லி தசரதனை நன்னா ஒரு கைத்துல கட்டி ஒரு ஓரமா தள்ளிட்டு இவர் போய் அரசாட்சி செஞ்சா யாரு என்ன கேட்க போறா? சொல்ல போனா மக்களுக்கு அதானே உகப்பு, இச்சாமோகி மகாபாகும்னு இவருக்காக தானே காத்துட்டு இருக்கா மக்கள் எல்லாரும். அப்போ அதை செய்யாமல் இப்படி என்னை துடிக்க விட்டுட்டாரே ராமபிரான் என்று வருத்தப்பட்டாராம். அப்படி என் உயிர் போகும்படியாக என்னை விட்டு அவர் காட்டுக்கு சென்றார். இல்ல இல்ல, செல்ல நேர்ந்தது என்றால் யாரை சொல்லி என்ன பயன்? கூனி சொன்ன வார்த்தையை கைகேயி கேட்க வேண்டிய அவசியமில்லை. கைகேயி சொன்ன வார்த்தையை தசரதன் கேட்க வேண்டிய அவசியமில்லை. தசரதன் சொன்ன வார்த்தையை ராமபிரான் கேட்க வேண்டிய அவசியமில்லை. அப்ப இவை அனைத்தையும் தாண்டி இது நிகழ்ந்தது என்றால் இந்த அனர்த்தத்துக்கு யார் காரணம்? ந மந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக தோஷோ நச்ச ராஜ்ஞஹ நச்ச ராகவஸ்ய வனே பிரவேஷே ரகுநந்தனஸ்ய மத் பாபமேவாத்திர நிமித்தமாசீத் என்று என்னுடைய பாபமே காரணம், நானேதான் ஆயிடுக என்று அருளினாராம் ஸ்ரீ பரதாழ்வான்.
பரதாழ்வான் பிறந்த பொழுது வசிஷ்டர் அவரை பார்த்துட்டு, ஒரு நாள் இந்த குழந்தை தான் இந்த ராஜ்யத்தினுடைய பாரத்தை தாங்கும் என்று, ராஜ்யபரணாத் பரணம்னா தாங்கக்கூடியவர் என்று நினைத்து இவருக்கு பரதன்னு பெயர் சூட்டினாராம். ஆனா அதே பரதன் என்று சொல்கின்றார், இந்த பரதன்னு ஒருத்தன் பிறக்கலைன்னா இவை அனைத்தும் நடந்திருக்காது இல்லையா? அப்போ நான் பிறந்தது தானே இது அனைத்துக்கும் காரணம். அப்போ இப்பெரும் பழியை காலாகாலத்துக்கும் சுமக்கக்கூடிய மகா பாபி, அந்த பாபத்தை செய்தவனானேன் என்று பாபபரணாத் பரணகா பரதகா என்று ஆனார் இப்பொழுது. அப்போ அந்த நானேதான் ஆயிடுகங்கிற உயர்ந்த விஷயத்தை காட்டியவர் ஸ்ரீ பரதாழ்வான். உண்மையில் அவர் பேர்ல என்ன தப்பு? எதுவுமே அவர் பேர்ல இல்லை இல்லையா? சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை கைதிகளா இருக்கிறவர் இப்போ இருந்தும் இந்த பழி அனைத்தையும் தன் பேரிலே ஏறிட்டு கொண்டார் ஸ்ரீ பரதாழ்வான். இதுதான் உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ தர்மம், சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவ தர்மம். இதை பல பூர்வாச்சாரியர்களும் அனுஷ்டித்து காட்டியுள்ளார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த காலகட்டத்தில் இது நடக்க முடியுமா? இது is practical, பிராக்மேட்டிக்னு கேட்குறோம் இல்லையா? இந்த மாதிரி யாரோ நம்மளை பழி சொன்னா சொல்றதுக்கு முன்னாடியே பீரிட்டுண்டு கோபம் வருது இல்லையா? அப்போ சொன்னா நானே தான் ஆயிடுகன்னு நம்மளால இருக்க முடியுமா? கஷ்டம்தான். ஆனா ரொம்ப அழகா சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார் ஸ்ரீ வைஷ்ணவ பூஷணத்திலே இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். யாரோ ஒருத்தர் நம்மளை பழிக்கிறார், அதாவது இருக்கிற குற்றத்தை சொன்னா ஏத்துண்டு போயிட போறோம், இல்லாத குற்றத்தை நாம் நம்மேல் ஒருவர் புகட்டுகின்றார்னு வச்சுப்போமே. அப்போ அப்படி சொல்லக்கூடியவரும் ஒரு குற்றம் செய்தார்னு ஆறுது இல்லையா? யாரோ ஒருத்தர்கிட்ட இல்லாத தப்பை இவர் இருக்குன்னு சொல்லி சொன்னா அவரும் ஒரு குற்றம் செய்தவர் ஆகின்றார். அப்போ அப்படி குற்றம் செய்தவர்கள் பக்கலிலே எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், முதலில் புரையும் என்று பொறுமையுடன் இருக்க வேண்டுமா. அடுத்ததாக கிருபை, கிருபையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ நம்மள யாரோ ஒரு தப்பு சொல்றா, அதை நினைச்சு நம்ம வருந்துறோம். இல்லாத தப்ப சொல்லியிருக்கா நினைச்சு வருந்துறோம். நம்ம வருந்தும் பொழுது எம்பெருமான் நினைப்பானா, அடடா என்னுடைய அடியவன் இப்படி மனசு கஷ்டப்படுறானே, இந்த மன கஷ்டத்துக்கு யார் காரணம்னு பார்த்தா, ஓஹோ அவர் சொன்ன பழிதான் காரணமா, அப்போ அவர்தான் குற்றவாளியா என்று நினைத்து அவரை தண்டித்து விட்டால், அப்போ ஒரு பாகவதர் தண்டனை பெறுவதற்கு நாம் காரணமாகி விடுவோமே, அதனால அவருக்கு தண்டனை கிடைக்க கூடாது என்று அந்த கருணை உள்ளத்துடன் கிருபையுடன் இந்த பழியை ஏற்றுக்கொண்டு இருக்க வேண்டுமா. அடுத்ததாக சிரிப்பும் உகப்பும் வேண்டும் என்கின்றார். சிரிப்பும் உகப்பும் எப்ப வரும்னாக்க சந்தோஷப்படணும். எப்ப சந்தோஷப்படணும்? யாரோ நம்மள தப்பு சொல்லிச்சே எப்படி சந்தோஷம் வரும்னு கேட்டா சுவாமி சொல்றார் சந்தோஷப்படணுங்கிறார். ஏன்னா அவர் தப்பு சொன்னது எதை? இந்த தேகத்தையோ இல்ல இந்த புத்தியையோ ஏதோ நம்மளை பார்த்து சொல்றாருன்னு வச்சுப்போமே. ஆனா இந்த தேகம் நம்ம இல்லையே, தேகாத்ம விவேகிகளாகத்தானே இருக்கணும். தேகாத்ம அபிமானிகளா இருந்தா இந்த தேகம் தான் ஆத்மான்னு நினைச்சுட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்க போறோம். ஆனா தேகம் வேற ஆத்மா வேறன்னு தெரிந்தவர்களுக்கு இந்த தேகம்தான் பிரதான எதிரின்னு நன்னா தெரியும் இல்லையா? அப்போ நம்ம எதிரியை யாரோ ஒருத்தர் பழித்தார்னு சொன்னா நம்ம சந்தோஷம் தானே படணும். ஏன்னா நமக்கெல்லாம் இந்த ஜீவாத்மாக்கெல்லாம் எதிரி, நமக்கு எங்கிருந்தோ ஒரு ராவணனோ கம்சனோ வரப்போறானா, இல்ல இதோ இந்த உறவினர் எதிரி அந்த உறவினர் எதிரின்னு சொல்றோமே, இதெல்லாம் கூட சரியில்லை. நமக்கு உண்மையான எதிரி யாருன்னு சொன்னா நேரா கண்ணாடி முன்னாடி போய் நின்னா தெரியும், அதுதான் உண்மையான எதிரி, நம்முடைய தேகம் தான் அது.
இல்லையே, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு, இந்த அழகே எனக்கு போருமேன்னு நினைச்சா இந்த அழகு ஒரு நாள் போகத்தானே போறது. எவ்வளவு பெரிய உலக அழகியா பிரபஞ்ச அழகியா இருந்தாலும் ஒரு நாள் கிழவியாகத்தானே ஆக வேண்டும். இல்லையே, எனக்கு நல்ல ஸ்கில்ஸ் இருக்கு, என்னுடைய புத்தி எப்பேற்பட்டது, எனக்கு டேலண்ட்ஸ் எல்லாம் அவ்வளவு நன்னா இருக்கு, பாடினா என்னுடைய சாரீரம் எவ்வளவு நன்னா இருக்கும் தெரியுமான்னு கேட்டா அந்த சாரீரமும் ஒரு நாள் சரியத்தானே போகின்றது. டேலண்ட்ஸ்னு சொன்னா அதெல்லாம் ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமா வயசு ஆக ஆக மழுங்கிண்டே தானே போக போறது இல்லையா? அப்போ இந்த தேகம் அதனோட அசோசியேட்டட் ஃபேக்டர்ஸா இருக்கிற இந்த புத்தி இவை அனைத்தும் உண்மையிலே நமக்கு அவர்கள்தான் எதிரிகள். இந்த தேகமே ஆத்மான்னு நமக்கு ஒரு மாயையை காட்டக்கூடிய விஷயங்கள். பஞ்சபூதத்துல போய் ஒரு நாள் கலக்க போறது இதெல்லாம். ஆக இந்த தேகம்தான் எதிரி என்பதை சுட்டி காட்டியவர்கள் நம்மை பழித்தவர்கள் என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டுமாம். இதற்கு மேலாக என்னுடைய எதிரியை காட்டினாரே, என்னுடைய எதிரியை பழித்தாரே என்று நினைத்து அவரிடத்திலே உபகார ஸ்மிருதியுடன் நடக்க வேண்டுமாம். நன்றி மறவாமைன்னு சொல்றோம் இல்லையா, உபகார ஸ்மிருதினா நன்றியுடன் இருக்க வேண்டும் என்று இவ்வளவு அழகாக நம்மளை யாரான பழிச்சா இந்த நோக்கத்திலே இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அவர்களை பார்க்க வேண்டும் என்று சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்தார். அதைத்தான் ஸ்ரீ வரதாழ்வானும் காட்டுகின்றார். அதையே தான் இந்த பாசுரத்திலே இருந்த கோபிகையும் உங்களை யாரையும் நான் பழி சொல்லல, இந்த அனைத்துக்கும் பொறுப்பு நானே என்று நானேதான் ஆயிடுக என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா என்று எழுந்தாள். இதை அனைத்தும் நம்மளால பின்பற்ற முடியும்னா உடனே முடியாது, படிப்படியாக முடியும். அதுக்கும் காரணம் நம்முடைய ஆச்சாரியர்கள். அவருடைய அனுகிரகமும் எம்பெருமானுடைய அனுகிரகமும் இருந்தால் நிச்சயமாக முடியும். அதை பிரார்த்தித்துக் கொண்டு நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.